ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு வந்து ரொம்ப நாளாக ப்ரௌனி செய்யணும் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. எங்கே கடையில் பார்த்தாலுமே அது வாங்கி சாப்பிட்டதில்லை. ஸோ இப்போ வந்து ட்ரெண்டாக போகுது, எங்கே பார்த்தாலும் ப்ரௌனி ப்ரௌனி ப்ரௌனின்ட்டே இருக்காங்க. ஸோ நம்ம இதை வீட்டில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எல்லாத்தையும் கரெக்டாக அளவெல்லாம் எடுத்து சூப்பராக ப்ரௌனி பண்ணிட்டேன். என்கிட்ட வந்து ரவுண்டு ஷேப் டின் தான் இருந்தது ஓவனில் வைக்கிறது. ஸோ அந்த பேட்டர்லாம் ரெடி பண்ணி ஓவனில் வச்சு டைம் செட் பண்ணி பார்த்தா ஓவன் வந்து ஒர்க்கே ஆகலைங்க. ரொம்ப மூட் அவுட்டாக போயிடுச்சு. என்ன பண்ணலான்னு யோசிச்சு யோசிச்சு கடைசியில் ஸ்டவ்லேயே 25 மினிட்ஸ் வந்து நான் கேஸ்லேயே வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் ரொம்ப பர்ஃபெக்டான ப்ரௌனி எனக்கு கிடச்சிது. சென்டர்லாம் சாக்லேட்டும் நட்ஸும் போட்டிருக்கேன். இதை ஃபுல் வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறோம். நல்லா வந்துருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபுல்லாக வீடியோவில் எடுத்து அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஜஸ்ட் ஒரு ட்ரை தான் பண்ணேன். ட்ரை பண்ணதுக்கே இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. மிச்சம் இருக்க பேட்டரில் ஒரு 4 கப் கேக் வந்திருந்தது. அதையும் வேஸ்ட்டு பண்ணாமல் இதை ஒரு 10 மினிட்ஸ் வந்து வச்சு ஸ்டவ்லேயே பேக் பண்ணி எடுத்துட்டேன். ப்ரௌனி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ப்ரௌனி கடித்து சாப்பிடும் போது அந்த சாக்லேட் பீஸ் எல்லாம் வாயில் வரும்போது இன்னுமே அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்தது. பசங்க நெக்ஸ்ட் டைம் எனக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஓவன் ரெடி ஆகணும், அதுக்கப்புறம் தான் வந்து மறுபடியும் ப்ரௌனியே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் நான் இருந்தேன். ஆனால் பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ஸோ நைட்டு வந்து தூங்கி எழுந்து காலையில் ஸ்கூல் லீவுங்க. லீவு விட்டால் எங்கேயாவது அவுட்டிங் போகணுன்னு நினைப்போம். ஸோ வந்து டெய்லி ஸ்கூலுக்கு லீவ் போடாமல் போகிறாங்க பசங்க. ஸோ ஒரு நாள் லீவ் கிடச்சா அத்தா இங்கே கூட்டிகிட்டு போங்க, அத்தா அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அன்பிளானட் ட்ரிப் தாங்க. ஸோ நம்ம எங்கே போகலாம் அப்படின்ட்டு இது நாள் வரைக்கும் போகாத ஒரு இடத்துக்கு தான் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு போயிருந்தோம். அந்த இடம் வந்து ரொம்ப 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 நல்லா இருந்தது. ஸோ வந்து வெயில் தான் அடிச்சது, என்ன பண்ணுறது, மறையூரை தாண்டி மூணாறு அங்கேருந்து வேறு ஒரு ரூட்டில் வந்து காந்தலூர்னு ஒரு இடம் போகுது. ஸோ அந்த காந்தலூரில் வந்து குட்டி காஷ்மீர் சொல்லுவாங்களாம். அங்கே ஆப்பிள் தோட்டமெல்லாம் இருக்கா, ப்ளம் தோட்டமெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் போய் பார்க்க வேண்டிய இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். போகிற வழியிலலாம் ஃபாரஸ்ட்டு தான். லக் இருந்தால் அனிமல்ஸ் கிடைக்கும், நமக்கு தான் அந்த லக்கே இல்லையே அப்படின்ட்டு அனிமல்ஸ் எதுவுமே கண்ணில் சிக்கவும் இல்லை, அதை பார்க்கவும் இல்லை. ஸோ போகிற வழியில் சின்னாறுன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே பாருங்க, ஆமையோட சிலை மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அங்கே ஒரு குட்டி ஃபால்ஸ் போதும். அங்கேயும் நிறைய பேர் இருந்தாங்க, அதில் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஊருக்குள்ளே தான் கார் போயிட்டுருக்கு.
ஊரே பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய மரமெல்லாம் இருந்தது. அந்த மரத்துக்கு பக்கத்துலேயே பெரிய பெரிய வீடு, மலையெல்லாம் பார்க்கும்போது வீடு பக்கத்துலேயே இவ்வளோ அழகான மலை, இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி மலை பக்கத்தில் வீடு இல்லையோ அப்படின்னு ஒரு ஃபீலாக இருந்தது. அவ்வளோ ஒரு நேச்சுரலே செம்மையாக இருந்தது அந்த வியூவெல்லாம். டெய்லி தூங்கி எந்திரிச்சா அங்கே வீடு இருந்தோம்னா நம்ம எந்திரிச்சு அந்த மலையை தான் ரசிப்போம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடம் இருந்தது. நாங்கள் வந்து காந்தலூர் அங்கே ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் ரெண்டு சைடு பார்த்தா தண்ணி போயிட்டு இருந்தது. அந்த ஆறெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த ரோட்டில் பாதி தூரம் வரும்போது இது ஒரு வியூ சூப்பராக இருந்தது. இங்கே காரை பார்க் பண்ணால் மேலே ஒரு பாறை, அந்த பாறையில் கொஞ்சம் தூரம் பெரிய பையன் ஏறி உட்காந்துருக்காரு. ஸோ நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த வியூவெல்லாம் சுற்றி பார்த்தோம். அந்த லொக்கேஷன் சுற்றி பார்க்கும் போது அவ்வளோ ஒரு அழகான பிளேஸுங்க, செம்ம பிளேஸு. நேச்சுரலாக ரசிக்கிறவங்களுக்கு இந்த பிளேஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நானும் ஒரு நேச்சுரலாக இயற்கை ரசிகர் தான். ஸோ வந்து எனக்கு இந்த மாதிரி பிளேஸ்க்கெல்லாம் போகும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி அன்னைக்கு வந்து மழை இல்லை, குளிர் இல்லை, லைட்டாக இருந்தது குளிர். ஆனால் வந்து கொஞ்சம் வெயில் நல்லா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. நம்ம ஊரை விட கொஞ்சம் லைட்டாக வெயில் கம்மி, அவ்வளோதான். அங்கே வியூவெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அங்கே ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்படி தான் வரணும், ஹீல்ஸ் மாதிரி தான். ஸோ வந்து நல்லா இருந்தது ட்ராவல் பண்ணுறதுக்கு. இந்த இடத்துல சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்தே சமைச்செல்லாம் கொண்டு வரலைங்க, வீட்டில் இருக்கிறத கொண்டு வந்திருக்கேன். நேற்று ஈவினிங் பண்ண பிரியாணி தான் வீட்டில் வைக்க வேணாம், வேஸ்ட் ஆயிடும் இல்லையா, அதனால் அதை ரீஹீட் காலையிலே பண்ணி அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு சைடிஷ்க்கு வந்து ரைத்தாவும் இருந்தது. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இங்கே ஒரு பக்கம் பார்க் பண்ணிவிட்டு ஒரு கல் மேலே உட்காந்து தான் சாப்பிட்டோம். பிரியாணினா சும்மாவா, எப்போ கொடுத்தாலும் என் பசங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதனால் எந்த ஹோட்டலுக்கும் டிஃபன் சாப்பிட போல் கொண்டு வந்ததையே சாப்பிட்டு காலி பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த வியூவெல்லாம் ரசிச்சுட்டு தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப பிரியாணியும் டேஸ்ட்டாக இருந்தது, அந்த வியூவும் செமையாக இருந்தது. அதுக்கப்புறம் ட்ராவலை கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே தான் இருந்தாங்க. இதோட இந்த ரோடு வந்து முடியுதுங்க. இது வந்து ஃபாரஸ்ட் ரோடு. ஸோ வந்து நம்ம அலோடு கிடையாது. அது வந்து மண் ரோடு மாதிரி தான் இருக்குது. ஸோ அங்கேருந்து ரிட்டன் காரை திருப்பிட்டு இங்கே ஒரு ஃபார்ம் இருக்குது, ஃப்ரூட் ஃபார்ம். இங்கே வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. 10 10 பேராக தான் உள்ளே விடுவாங்க. ஸோ வந்து லாக்கை ஓப்பன் பண்ணி நம்மளை உள்ளே விட்டாச்சு. 20 ருபீஸ் சார்ஜ் வாங்குறாங்க. ஆனால் வந்து இடம் வந்து நல்லா சூப்பரான பிளேஸ் இருந்தது. இங்கே வந்து நம்ம பார்க்காத எல்லா மரத்தையும் பார்க்கலாம், எல்லா ஃப்ரூட்டோட மரமும் நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து இது வந்து ஏதோ ஒரு ஃப்ரூட் சொல்லுவாங்களே, ஐயோயோ மறந்து போச்சு, என்ன ஃப்ரூட்டு, பப்ளி மாஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பப்ளி மாஸ் மரம் தான் அது. அதுக்கப்புறம் இது வந்து பேரிக்காய் தான் பார்க்குற இடத்துலலாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ வந்து அங்கங்கே கார்டன் மாதிரி ஃப்ளவரும் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அழகாக ஒரு ஆரஞ்சு கலரில் ரோஸ் பூத்திருந்தது. ஸோ வந்து அதையும் பார்த்துட்டு இங்கே தான் மெயின். இங்கே வந்து நம்ம 20 ருபீஸ் சார்ஜ் கொடுத்துடணும். கொடுத்துட்டு உள்ள என்ட்ரன்ஸில் போய் நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். மாங்காய் மரம் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம ஊர்லேயே காய்க்கும் மாங்காய் மரமெல்லாம். ஸோ வந்து இதுதாங்க மெயின். நான் ஏன் இந்த ஊர் காஷ்மீர் அப்படின்னு சொன்னேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் காஷ்மீரில் மட்டும்தான் ஆப்பிள் இருக்கும்னு நினச்சேன். ஸோ இங்கே இருக்க பக்கத்துலேயே காந்தலூர்லேயே வந்து ஆப்பிள் தோட்டம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் எனக்கு தெரியும். ஆப்பிள் பாருங்கள், இப்போ வந்து இன்னும் வந்து பழுக்கலை, பிஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கங்கே ஒவ்வொன்று தான் இருந்தது. கேட்டால் சீசன் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஒரு கார்டன் செட்டப்பில் இருந்தது. இது வந்து ஸ்ட்ராபெரி மரமா செடியான்னு தெரியல, எல்லாமே இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் வந்து கொண்டு போய் வச்சு இதெல்லாம் வளர்த்தலாம், வாங்கிட்டும் போகலாம். ஸோ இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. வெள்ளை சப்போட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மரம் இருந்தது. அங்கங்கே சப்போட்டா மாதிரியே ஒரு ஃப்ரூட் இருந்தது. இது வந்து ஃபேசன் ஃப்ரூட் நினைக்கிறேன். ஸோ வந்து இதுவும் நிறையா இருந்தது. எல்லா பக்கமுமே வலை கட்டி வச்சுருக்காங்க. வலை கட்டி வைக்கும் போது காற்றுக்கு ஃப்ரூட்ஸ் விழுந்தாலுமே அந்த வலையில் விழுந்துருது. ஸோ அதனால் வந்து நல்லா சேஃபாக வச்சுருக்காங்க. இது என்ன ஃப்ரூட்டுன்னு தெரில, கத்திரிக்காய் மாதிரி இருக்குது. இது தாங்க மெயின் ப்ளம்ஸ். அது வந்து இந்த சீசன் கிடையாது, அதனால் இந்த மரமெல்லாம் காஞ்சு போயிருக்கு. நிறைய ஆரஞ்சு மரம், சாத்துக்குடி எல்லாமே இருந்தது. அங்கங்கே அழகழகாக ஃப்ளவர்லாம் பூத்திருந்தது. நம்ம அண்ணாந்து பார்த்தா ஒரே பழங்கள் தாங்க, கொத்து கொத்தாக காய்ச்சிட்டு இருந்தது. அதை பார்க்கும்போது நம்ம வீட்லேயும் இதே மாதிரி மரம் வளர்க்கணும் அப்படிங்கிற ஆசையே வந்துடும். அந்த அளவுக்கு கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு சாத்துக்குடி, ஆரஞ்செல்லாம். ஆனால் நம்ம எதையுமே பறிக்கக்கூடாது. அது பக்கத்தில் வந்து நமக்கு ஒரு ஆள் வராங்க, அவங்க ஸ்டாஃபு. இது இது எந்த சீசனில் காய்க்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. இது வந்து ப்ளம்ஸு தான். ஸோ அதுவும் காஞ்சி போய் தான் கிடக்காது, இப்போ சீசன் இல்லையா. இதான் ஃபேஷன் ஃப்ரூட் அப்படின்னாங்க. இது வந்து ஆப்பிள் ட்ரீ அப்படின்னாங்க. கொஞ்சம் தூரமாக இருந்தது. ஜூம் பண்ணி தான் பார்த்தோம். ஆப்பிள் காய்ச்சிருக்கு பாருங்கள். அங்கங்கே ஒரு ஆப்பிள் தான் இருக்குது, இலையும் கம்மியாக இருக்குது, அது சீசன் இல்லை, பிஞ்சாக இருக்குது ஆப்பிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து கீழே எல்லாம் ஃப்ரூட்டு ஆரஞ்செல்லாம் விழுந்திருந்தது. இங்கே இருக்கிற ஃப்ரூட்டில் எது சீசனோ எது அதிகமாக காய்க்குதோ அதை வந்து அவங்க எடுத்து வச்சு சேல்ஸும் பண்ணுறாங்க. நமக்கு அந்த சீசனில் என்ன கிடைக்குதோ அதை வாங்கி நம்ம சாப்பிட்லாம். 1 kg பெரிக்காய் மட்டும் வாங்கியிருந்தோம். ஒன்றே ஒன்று ஆரஞ்சு இருந்தது கீழே, அதை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது ரொம்ப புளிப்பாக இருந்தது. இதுக்கப்புறம் நம்ம காரில் போனால் செட் ஆகாது. நம்ம ஜீப்பு வந்து சஃபாரி தான். ஜீப்பில் வந்து ஏறி உக்காந்தாச்சு. இனி ஜீப் சஃபாரி தான் பார்க்க போகிறோம்.
ஜீப்பில் போகிறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. நல்ல வியூவெல்லாம் ரசிச்சுட்டே ஜீப்பில் போனோம். நம்ம கார்லெல்லாம் போக முடியாது, ஆஃப் ரோடு தான். ஸோ வந்து ஜீப்பில் தான் போக முடியும். இவங்க ஒரு 4 பிளேஸ் சொன்னாங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு. 4 பிளேஸுமே ஓகேவாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்ம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இங்கே வந்து ஸ்ட்ராபெரியெல்லாம் விளையுதான். அந்த விளைஞ்ச ஸ்ட்ராபெரியை தான் ஜூஸாக அரைச்சி இது வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்காங்க. ஒரு பாட்டில் வந்து 80 ருபீஸ் சார்ஜ் வாங்குறாங்க. அங்கே விளையிற பீன்ஸ், முட்டைக்கோஸ் இதெல்லாம் வந்து அங்கே விளையிறது சேல்ஸுக்கு தான் வச்சுருக்காங்க. நிறைய ஜாம் ஐட்டமும் வச்சுருக்காங்க ஸ்ட்ராபெரியில். நாங்கள் ஒரு 3 பாட்டில் ஜூஸ் வாங்கினோம். ஃப்ரெஷ்ஷாக போட்ட மாதிரி தான் இருந்தது. ஸோ வந்து நல்லா இருந்தது டேஸ்ட் வைஸ் ஜூஸு. அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் உள்ளே நடந்த அந்த ஃபார்மை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து கேபேஜ் நிறையா இருந்தது. ஃபுல்லாக தோட்டம், கேபேஜ் தோட்டம் தான். நம்ம போய் பார்க்கலாம், சூப்பராக இருந்தது. இதுதான் வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்ம். இங்கே வந்து ஃபுல்லாக நெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் அந்த கவர் போட்டு வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மேலே வந்து சாரல் மாதிரி தண்ணி எனி டைம் பட்டுட்டே இருக்குது. சூப்பராக இருந்தது. அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். மறுபடியும் ஜீப்பில் ஏறிட்டு வேறு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் சொன்னார். இந்த பிளேஸ் தாங்க. இங்கே வந்து நிறைய படமெல்லாம் எடுத்திருக்காங்களாமா. இது வந்து புல் இல்லை, இதுக்கு பேர் வந்து லெமன் கிராஸ் என்னமோ சொன்னாங்க. இது வந்து தைலமெல்லாம் மேக் பண்ணுறாங்க இல்லையா, அந்த புல் மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ட்ரீ ஹவுஸு சூப்பராக இருந்தது. இது வந்து காற்றுல அப்படியே இந்த லெமன் வாசம் வருது. அது பிச்சு மோந்து பார்க்கும்போது நல்லா லெமனோட ஸ்மெல் தான் வந்துருந்துச்சு. ஸோ இங்கே நம்ம வந்து நடந்து போய் ஒரு சூப்பரான ஒரு வியூ பார்க்கலாம். செமையாக இருந்தது அந்த வியூ பார்க்குறதுக்கு. ஒரு காஷ்மீர் ஃபீல் கொடுக்குது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். நான் காஷ்மீர் பார்த்ததில்ல, டிவியில் இது மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஸோ வந்து நல்லா இருந்துச்சு. அந்த பனி மழை மட்டும் இல்லை, பட் ஆனால் வந்து மழை பார்க்கும்போது காஷ்மீர் லுக்கில் இருந்தது. ஸோ நாங்கள் இங்கே போயிட்டு நல்லா வியூ என்ஜாய் பண்ணி நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டோம். எங்களை விட எங்கள் கிட்ஸு தான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. டயர்டே ஆகலை. நம்ம இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது கொஞ்ச நேரத்துக்கு நல்லா எனர்ஜியாக இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும் போது ரொம்ப சோர்ந்து போய் டயர்டாயிடுவோம். அந்த மாதிரி டயர்டாகாமல் போகிறதே ஒரு நாள் ட்ரிப்பு தான். முடிஞ்ச வரைக்கும் எனர்ஜியாக இருக்கலாம். பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் ஞாபகத்துக்கு எடுத்துகிட்டு எனர்ஜியாக சுற்றி பார்க்கும் போது நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ட்ரீ ஹவுஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே மேலே போய் பசங்க இந்த மாதிரி தான் ஸ்டெப் வச்சுருக்காங்க. அங்கே மேலே போயிட்டு பசங்கள்லாம் ஒரே டான்ஸுங்க, சாங் போட்டுட்டு ஒரே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் அங்கேருந்து இறங்கி திரும்பவும் ஜீப்பில் ஏறிட்டோம். இனி நாங்கள் எதிர்பார்த்த மெயின் பிளேஸ்க்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வந்து நம்ம காரெல்லாம் செட் ஆகாது, போகவே முடியாத பிளேஸுங்க. நம்ம கார் ஆஃப் ரோடு தான், கல் மண் அப்படி இருக்குது ரோடு பார்க்குறதுக்கு. இதில் ஜீப்பு போகவே கஷ்டமாக இருந்தது. இதில் எல்லாம் எப்படி கார் போகும்? இந்த மாதிரி பெரிய பெரிய கல் இருந்தது. இந்த ஃபால்ஸுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது தூரத்துலேருந்து நான் வீடியோ எடுத்தேன். இங்கே பாருங்கள், இந்த ஃபால்ஸ் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சேஃப்டியான ஃபால்ஸ் தான் இது. கிட்ஸ்க்கெல்லாம் சூப்பர் சேஃப்டி இந்த ஃபால்ஸு. ஸோ இங்கே தான் நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஃபால்ஸில் குளித்ததுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இடமெல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக மேலேருந்து அருவியாக கொட்டுதுங்க. தண்ணி பார்த்தா அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த வாட்டர் மாதிரி ரொம்ப சில்லுன்னு இருக்குது. என் சின்ன பையன் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணார் தண்ணியை பார்த்துட்டு. கிட்ஸ் விளையாட ரொம்ப ரொம்ப சேஃப்டியான இடங்க. கீழே வந்து அப்படியே ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. இது வந்து ஸ்விம்மிங் பூல் ஃபால்ஸ்னே சொல்லலாம். அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. இடுப்பு வரைக்கும் தான் தண்ணி இருந்தது. இங்கேருந்து அப்படியே அந்த தண்ணி நேராக போய் ஆறு மாதிரி ஓடுது. ஸோ இடம் வந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கேருந்து வந்து ஜிப்லைன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருந்தோம். ரொம்ப நாளாக பசங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து சரி இந்த ஆசையும் தீர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்து இது வந்து சேஃப்டிக்கு பெல்ட்டெல்லாம் கட்டி விட்டு ஹெல்மெட்டெல்லாம் போட்டு விட்டுட்டாங்க. நாங்கள் வந்து பாதி தூரம் தான் நின்னோம். மேலே வரைக்கும் பசங்க மட்டும்தான் கூட்டிகிட்டு போனாங்க. கூடையே வந்து ஒரு ஆளும் போயிருந்தாங்க, அவங்க ஸ்டாஃபு. 100 kg வரைக்கும் இந்த ரோப்பில் போகலாமா. ஸோ வந்து நான் எடுக்கிறக்குள்ளேயே ஃபஸ்ட்டு வந்து சட்டுன்னு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது தான் நான் ஃபுல்லாக எடுத்தேன். சூப்பராக இருந்தது. அதையும் என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப எங்கள் ஊருக்கே கிளம்பலான்னு சொல்லி பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் போய் சப்பாத்தி பரோட்டா எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்தும் கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஒரே கூட்டமாக இருந்தது. எல்லோரும் நின்று யானை யானைனாங்க. நான் பார்த்தேன், எங்கேயுமே யானை தெரியல. ஜூம் பண்ணியும் பார்த்தேன், யானையே தெரியல. பார்க்குற இடமெல்லாம் பாறை தான் இருந்தது. உங்களுக்கு ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள். ஸோ எனக்கு தெரியவே இல்லை. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கிளம்பி போகும்போதும் ஃபாரஸ்ட்டு தான். ஸோ ஃபாரஸ்ட்டை பார்த்துட்டே அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். ஈவினிங் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. என் தம்பி பையனுக்கு பர்த்டேங்க. ஸோ எங்களுக்காக ஈவினிங் நைட்டு தான் பிளானே பண்ணாங்க. நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு நேராக அம்மா வீட்டுக்கு. தம்பி பையன் தான் அவுட்ஃபிட் போட்டிருந்தாரு. செமையாக சேட்டை பண்ணிகிட்டு இருந்தார். நாங்கள் வந்ததே அவங்களுக்கு ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டு தான். ஈவினிங்கே கேக் வெட்டிட்டாங்க. நாங்கள் வந்ததே ஒரு குட்டி ஆஃப் கேஜி ஒரு சாக்லேட் கேக் ஒன்று வாங்கியிருந்தாங்க. சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. கேக் வெட்டினதெல்லாம் நான் காட்டலை. ஸோ வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். எனக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.